எல்லாம் கையை விட்டு போயிருச்சு, ஆனாலும் எடுபடாதவர் உங்களை கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார். என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீரே.
ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, எல்லாம் கையை விட்டு போயிருச்சுன்னு நீ கலங்கி போய் நிக்கிறீங்க. எல்லாம் கையை விட்டு போயிருச்சுன்னு கலங்கி போய் நிக்கிறீங்க. ஆனா உன்னை நல்லா புரிஞ்சுக்கங்க, எடுபடாதவர் கைவிடல.
எடுபடாதவர் கைவிடல.
என்ன அதை பார்த்துக்கிட்டு இருக்க என்னன்னு பாருங்க.
என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீரே, ஒரு நாளும் தாகமடை ஜீவ தண்ணீர் நீரே.
நல்ல பங்கு நீரே, ஒரு நாளும் தாகமடையா
என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீரே, ஒரு நாளும் தாகமடையா ஜீவ தண்ணீர் நீரே.
என்னை விட்டு எடுபடாத ஜீசஸ். பிரசன்னமே.
பிரசன்னமே.